வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கிற அறிவியல்ல மூன்றாவது லெசன் ஆற்றல், இதோட புக் பேக் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டில் ஃபர்ஸ்ட் இது சரியான விடையை தேர்ந்தெடு. முதல் ஒன்று, டீசல் எரியும் போது வேதி ஆற்றல் டேஸ் ஆற்றலாக மாற்றப்படுகிறது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல இருக்கு பாருங்க, வெப்ப. இரண்டாவது ஒன் வேர்ட், ஓடும் நீர் டேஸ் ஆற்றலை பெற்றுள்ளது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈல இருக்கு பாருங்க, இயக்க. மூணாவது ஒன் வேர்டு, ஆற்றலின் அலகு டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈல இருக்கு பாருங்க, ஜூல். நாலாவது ஒன் வேர்டு, கீழ்கண்டவற்றுள் எதற்கு காற்றாற்றல் தேவை? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈல இருக்கு பாருங்க, பாராசூட். அடுத்து அஞ்சாவது ஒன் வேர்டு, மாட்டு சாணத்தில் டேஸ் ஆற்றல் உள்ளது. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈல இருக்கு பாருங்க, வெப்ப. இப்போ இதில் இருக்கிற ஆப்ஷன்ஸை பார்த்து ஆன்சர் அப்படியே குறிச்சிக்கோங்க. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் நடைபெறும் மாற்றங்களை ஆற்றல் மாற்றங்களை கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. முதல் இது வந்து சலவை பெட்டின்னு கொடுத்து வேதி ஆற்றல் அப்புறம் வெப்ப ஆற்றலாக மாறுகிறது அப்படின்னு அவங்களா கொடுத்துருக்காங்க. செகண்ட் இது கொடுத்துருக்காங்க, நம்ம எழுதலாம். மின் சலவை பெட்டின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டேஷ்ல எழுதிக்கோங்க மின் ஆற்றல், செகண்ட் டேஷ்ல வெப்ப ஆற்றல். ஃபர்ஸ்ட் டேஷ்ல வந்து மின் ஆற்றல், செகண்ட் டேஷ்ல வெப்ப ஆற்றல். அடுத்து மூணாவது பாருங்க, மின் விசிறின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டேஷ்ல வந்து மின் ஆற்றல், செகண்ட் டேஷ்ல வந்து இயந்திர ஆற்றல். ஃபர்ஸ்ட் கோடு இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து மின் ஆற்றல்னு போட்டுக்கோங்க. செகண்டா ஒரு கோடு கொடுத்துருக்காங்களா, அதுல வந்து இயந்திர ஆற்றல் அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்தது மின் அடுத்தது நாலாவது ஒளி பெருக்கி. இதற்கான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் கோடுல மின் ஆற்றல்னு எழுதிக்கோங்க. செகண்ட் கோடுல ஒளி ஆற்றல். ஃபர்ஸ்ட் கோடுல வந்து மின் ஆற்றல், செகண்ட் கோடுல ஒளி ஆற்றல். அடுத்து அஞ்சாவது மின்னியற்றி. இதற்கான ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க வெப்ப ஆற்றல். ஃபர்ஸ்ட் கோடுல வந்து வெப்ப ஆற்றல், செகண்ட் கோடுல வந்து மின் ஆற்றல். இந்த இதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க, இல்லைன்னா வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட இதோட ஆன்சர் எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்க, கீழ்கண்டவை பெற்றுள்ள ஆற்றலை கண்டுபிடி. முதல் கே முதல் ஒன்வர்ட், மலை உச்சியின் மீது உள்ள கல். ஆன்சர் எழுதிக்கோங்க நிலையாற்றல். ஃபர்ஸ்ட் ஒன் வேர்டுக்கு ஆன்சர் நிலையாற்றல். செகண்ட் ஒன் வேர்டு, உருண்டோடும் பந்து. ஆன்சர் வந்து இயக்க ஆற்றல். செகண்ட் ஒன் வேர்டுக்கான ஆன்சர் எழுதி இயக்க ஆற்றல். மூணாவது ஒன் வேர்டு கரி. இதற்கான ஆன்சர் வந்து நிலையாற்றல். கரிக்கு ஆன்சர் என்னது நிலையாற்றல். நாலாவது ஒன் வேர்டுக்கு நீர்வீழ்ச்சி. இதற்கான ஆன்சர் வந்து இயக்க ஆற்றல். நாலாவது ஒன் வேர்டுக்கு ஆன்சர் எழுதிக்கோங்க இயக்க ஆற்றல். அடுத்து அஞ்சாவது ஒன் வேர்டு மின்கலம். இதற்கான ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க மின் ஆற்றல். இதை பார்த்து அப்படியே ஆன்சர் எழுதிக்கோங்க. அடுத்து பொறுத்துக. முதல் இது பாருங்க மின்சார மணி. இதற்கான ஆன்சர் வந்து அஞ்சாவதா இருக்கு பாருங்க ஒரு ஆப்ஷன் ஒளி ஆற்றல்னு, அதை வந்து குறிச்சிக்கோங்க. செகண்ட் ஒன் வேர்டு நீர் தேக்கத்தில் உள்ள நீர். இதற்கான ஆன்சர் வந்து நாலாவதா இருக்கு பார்த்தீங்களா நிலையாற்றல், அதை வந்து குறிச்சிக்கோங்க. இதான் வந்து செகண்ட் ஒன் வேர்டுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது ஒன் வேர்டு சூரிய ஆற்றல். இதற்கான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கு பாருங்க வெப்ப ஆற்றல், அதை வந்து குறிச்சிக்கோங்க. இதான் வந்து மூணாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது ஒன் வேர்டு காற்றாலை. இதற்கான ஆன்சர் வந்து மூணாவது ஆப்ஷன்ல இருக்கு பாருங்க மின் ஆற்றல்னு, அதான் வந்து குறிச்சிக்கோங்க. இதான் வந்து நாலாவது கேள்விக்கு நாலாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர். அடுத்து அஞ்சாவது ஒன் வேர்டு டார்ச் விளக்கு. இதற்கான ஆன்சர் வந்து செகண்ட் ஆப்ஷன்ல இருக்கு பாருங்க ஒளி ஆற்றல், அதை வந்து குறிச்சிக்கோங்க. பொறுத்துக்கு அப்படியே பார்த்து குறிச்சிக்கோங்க. Three five four two one. அடுத்து சரியா தவறா? முதல் ஒன் வேர்டு மரத்திலிருந்து விழும் ஆப்பிள் இயக்க ஆற்றலுக்கான எடுத்துக்காட்டாகும். ஆன்சர் வந்து சரி. இரண்டாவது ஒன் வேர்டு மின்சார தொடர்வண்டிகளை இயக்க மின் ஆற்றல் பயன்படுகிறது. ஆன்சர் வந்து சரி. மூணாவது ஒன் வேர்டு உராய்வின் மூலம் வெப்ப ஆற்றலை உண்டாக்க முடியாது. ஆன்சர் வந்து தவறு. நாலாவது ஒன் வேர்டு நிலை ஆற்றல் மற்றும் வெப்ப ஆற்றல் இரண்டும் இயந்திர ஆற்றலின் வகைகளாகும். ஆன்சர் வந்து தவறு. அஞ்சாவது ஒன் வேர்டு ஆற்றலின் அலகு ஜூல். ஆன்சர் வந்து சரி. அடுத்தது சுருக்கமான விடையிலே முதல் கேள்வி பாருங்க, ஆற்றல் என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ஒன்னு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ஒண்ணுல அறிமுகம்னு கொடுத்து ஒரு பாக்ஸ்குள்ள கொடுத்துருக்காங்க பாருங்க. அது ரெண்டாவது பேரா பாருங்க. ரெண்டாவது பேரால ரெண்டாவது வரியில இருக்கு பாருங்க, அறிவியலில் வேலை செய்ய, அதுல இருந்து குறிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு மூணாவது வரியில பாருங்க, தேவையான திரளே ஆற்றல் எனப்படுகிறது. இந்த எனப்படுகிறதுன்னு வரைக்கும் முடியுது பாத்தீங்களா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது இரண்டாவது கேள்வி, ஆற்றலின் பல்வேறு வகைகள் யாவை? இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ஒன்னு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ஒண்ணுல ஆற்றலின் வகைகள் கொடுத்து ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல மூணாவது வரி பாருங்க, இயந்திர ஆற்றல், வெப்ப ஆற்றல், அதுல இருந்து குறிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு நாலாவது வரி பாருங்க, ஒளி ஆற்றல், காற்று ஆற்றல் என ஆற்றலில் பல வகைகள் உண்டு. இந்த உண்டுன்னு முடியுது பாத்தீங்களா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இதான் வந்து இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கேள்வி, இயந்திர ஆற்றலின் பயன்கள் யாவை? இதற்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ரெண்டுல கீழே வந்து இயந்திர ஆற்றலின் பயன்கள் கொடுத்து ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா, அதுல நீங்க குறிச்சுக்கிட்ட வேண்டியதுன்னா நீர் மின் நிலையங்களில் நீரின் இயக்க ஆற்றல், அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து குறிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு செகண்ட் பாயிண்ட் பாருங்க, காற்றாலைகள் காற்றின் இயக்க ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுகின்றன. இந்த மின் ஆற்றலாக மாற்றுகின்றன முடியுது பாத்தீங்களா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இதான் வந்து மூணாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது நாலாவது கேள்வி, ஆற்றல் மாறா விதியை கூறு. இதற்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ஆறுல ஆற்றல் அழிவின்மைன்னு கொடுத்து ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல ஒரு மூணு வரி கொடுத்துருக்காங்களா, அதுல முதல் வரி பாருங்க, ஆற்றலை உருவாக்கவோ அல்லது அழிக்கவோ முடியாது. அதுல இருந்து குறிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு இரண்டாவது வரி முடியுது பாருங்க, பொருளுக்கு கடத்தப்படுகின்றது. அந்த கடத்தப்படுகின்றதுன்னு முடியுது பாத்தீங்களா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இந்த ரெண்டு வரி தான் வந்து நாலாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது அஞ்சாவது கேள்வி, ஒளியாற்றலின் பயன்கள் யாவை? இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ஐந்து எடுத்துக்கோங்க.
பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ஐந்துல ஒளி ஆற்றலின் பயன்கள்னு கொடுத்து ஒரு ஹெட்டிங் கொடுத்து நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல முதல் பாயிண்ட்ல இருந்து குறிச்சிக்கோங்க. ஒளி ஆற்றலின் உதவியால் நம்மால் பொருட்களை காண முடிகிறது. அதுல இருந்து குறிக்க ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க. தங்களுக்கு தேவையான உணவை தயாரிக்க தாவரங்கள் ஒளி ஆற்றலை பயன்படுத்துகின்றன. இந்த பயன்படுத்துகின்றன ரெண்டாவது பாயிண்ட் முடியுது பாத்தீங்களா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அந்த ரெண்டு பாயிண்ட் தான் வந்து அஞ்சாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது விரிவான விடையளி முதல் கேள்வி, இயந்திர ஆற்றலின் வகைகளை விளக்குக. இதற்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ரெண்டுல வந்து எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ரெண்டுல இயந்திர ஆற்றல் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல ஒரு பொருள் தனது நிலையை பொறுத்து பெற்றிருக்கும், அதுல இருந்து குறிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிலை ஆற்றல் அப்படின்னு கொடுத்து ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. நிலையாற்றல் ஹெட்டிங் கொடுத்து மூணு வரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உதாரணம் கொடுத்து தரை மட்டத்திலிருந்து உயர்த்தப்பட்ட பொருள், இழுக்கப்பட்ட ரப்பரில் வைக்கப்பட்ட கல் அணையில் உள்ள நீர், இந்த நீர் வரைக்கும் முடியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. முதல் கே விரிவான விடையிலே முதல் கேள்விக்கான ஆன்சர் இந்த ஒரு பொருள் தனது நிலையை பொறுத்து அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த நிலையாற்றல்ல உதாரணம் முடியுது பார்த்தீங்களா, கல் அணையில் உள்ள நீர், இது வரைக்கும் வந்து குறிச்சிக்கோங்க. இதான் வந்து விரிவான விடையிலே முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது இரண்டாவது கேள்வி, ஆற்றல் அழிவின்மையை விளக்குக. இதற்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி ஆறுல ஆற்றல் அழிவின்மைன்னு கொடுத்து ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல ஆற்றலை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது, அதுல இருந்து குறிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த நீர் தேக்கம் கொடுத்துருக்காங்களா, அதுல ஃபுல்லாமே அப்படியே எழுதணும், அந்த ஃபுல் பேராவுமே எழுதணும் அந்த அந்த ஹெட்டிங் போட்டு. அதுக்கடுத்து மின்சார சாதனங்கள் போட்டு அந்த அந்த ஹெட்டிங் போட்டு இந்த ஒரு பேரா ஃபுல்லாவுமே எழுதணும். அதுக்கப்புறம் வந்து வாகனங்களை ஓட்டுதல்னு போட்டு இந்த ஒரு பேரா கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த ஒரு பேரா ஃபுல்லாவுமே எழுதணும். இது வரைக்கும் இந்த இயக்க ஆற்றலாக மாற்றம் அடைகிறது இந்த வாகனங்களை ஓட்டுதல்ல கடைசி வரி பாருங்க, இயக்க ஆற்றலாக மாற்றம் அடைகிறது முடியுதா. இது வரைக்கும் வந்து விரிவான விடையில இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். ஆற்றல் அழிவின்மையில இருந்து அடுத்த பேஜ் பாருங்க, வாகனங்களை ஓட்டுதல் கொடுத்து கடைசி வரி கொடுத்துருக்காங்களோ அது வரைக்குமே வந்து ஆன்சர் வந்து குறிச்சிக்கோங்க. இதோட இந்த லெசன் முடியுது. அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனுக்கான புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். Thank you.